வாங்க வாங்க, welcome to Vennila Narayanavanam channel. Live வந்திருக்கோம், வாங்க பேசலாம்.
தயிர்.
ஆ தயிரா எடுத்து கொடு,
இந்தா. அம்மா
ஃபோன் எடுத்து கொடு.
நன்றி. படிக்கிறேன். இது சவுண்டே படிக்க முடியாது.
லைக் போட்டுக்கிறாங்கல்ல, லைக் இது விவேஸ்.
அப்படிலாம் பேசக்கூடாது. உன் மனசுல என்ன தோணுதோ அதை பத்தி சரளமா பேசிக்கினே இருந்தீன்னா உன் லைவ்ல கூட நிறைய வருவாங்க. வாங்க சாப்பிடுங்க அப்படி இல்லை, இன்னைக்கு என்ன டாபிக் அப்படி எதனா ஒரு மனசுல நினைச்சு பேசு.
வாங்க வாங்க மண்வாசனை வாங்க.
என்னக்கா சாப்பிட்டீங்களா? ஆடி கிருத்திகை எப்படி போச்சு?
சூப்பராக போச்சுமா.
என்ன ஓ என்ன
என்ன சாமி கும்பிட்டீங்களா?
என்னது என்ன
ஆடிக்கிட்டீங்க நீ சார்.
நவீன் லலிதா வணக்கம்.
வாங்க நான் லைட்டா வாங்க வாங்க. ம் பிந்து விழாக்கெல்லாம் போய் பார்த்துருக்கீங்க, எங்களை பார்க்க தான் மாட்டேன்றீங்க.
லைக் போட்டேன். யாரு?
பிந்து விழாக்கு பிந்து போய் பார்த்தாங்க, தூக்கிங்கிறாங்க.
அப்பா
ஆ போய் வீடியோ போட்டாங்களே,
இன்னைக்கு எப்போ போட்டாங்க அதை
இப்போவே போட்டாங்க. எங்கள் ஊருக்கு தான் வரமாட்டேன்றீங்க. வாங்க. என்ன சொல்கிறாங்கம்மா?
எதுவும் சொல்லல.
ஆடிக்கத்திக்கு எங்கே போனீங்க? என்ன கோயில் அது?
திருவாபுரி போயிருப்பான்
சிறுவாபுரி போனீங்களா? உங்களுக்கு ஃபேமஸான கோயில். வாங்க. லைவ் எப்போ போடுறீங்கன்னு தெரியல. 2-3 நாள் லைவ் பார்த்தேன். நீங்கள் வீடியோஸ்லாம் போட்டுக்கிறீங்களா? இப்போ ஏதோ சொன்னாங்களே சேனலில்,
போட்டுருந்தாங்கிறாங்க.
அதனால் நாங்கள் லைவ் வீடியோ நிறுத்தி வச்சுருக்கோம். அப்பா பெருசாக வச்சுக்கிறாங்க.
அப்பாடா, நான் எங்கிட்டு சென்னையில இருந்தேன். அவங்கள பார்க்கணும்னு போகல. எங்க ஊர் திருச்செந்தூர். ஆஹா, எங்க ஊர் திருச்சிக்கு போயிருந்தேன். எங்க ஊரில் இருந்து 1.5 மணி நேரம்தான் டிராவல். அதனால் போனேன். கண்டிப்பா சூழ்நிலை வரும்போது உங்களை நான் சந்தி
சந்திப்போம் சந்திப்போம்.
டூ வீலர்
சூழ்நிலை.
சூழ்நிலை வரும்போது என்ன சூழ்நிலையில
ம் வாங்க 20 பேர்,
டூ வீலருன்னு கேட்டுச்சு காதில்.
20 பேர் வாங்க கமெண்ட்டுக்கு. சரி லலிதா,
டிராவல் டிராவல் டிராவல்.
சரி சரி, எப்போனா வந்தீங்கன்னா வந்து போங்க
ம்
திருப்பதிக்கு.
நாங்களும் சென்னைக்கு எப்போனா வந்தால் வரோம். உங்களை சந்திக்க தான் முடியல. 18 பேர் ஆயிட்டாங்க. அம்மா எடுத்துக்கிட்டு போனேன்.
சொல்ற மாதிரி இல்லாத மண்ணாங்கட்டி.
அப்படி சொல்ல 3 வருஷம் சாப்பிட்டாங்க.
எவ்வளோ கஷ்டப்பட்டு சொன்னேன் தெரியுமா? ஐயோ, எல்லாம் அவ்வளோதான்.
ஒயரெல்லாம் தூக்கி மேலே போடு.
எதிர்பார்க்கறது தப்பு. சாப்பாடுப்பா.
வாங்க, யாருமே இல்லையே. வெண்ணிலா எங்கே போனேன்? சுகுணா எங்கே போயிட்ட? வாங்க, லைவ் போட்டு உக்காந்து இருக்கிறேன். ஆடு கிட்டிக்கு மட்டும் ஏன் 2 கிட்டிக்கு வருது? யாருக்கா தெரியுமா? தெரிஞ்சா கமெண்ட் சொல்லுங்க. என்ன லலிதா போயிட்டீங்களா? லைவ் வாட்ச் பண்ணுறீங்களா? லைவ் போகிற டைம் ஆச்சு. 3 மணிக்கு லைவ் போடுவீங்களே. வாங்க, 17 பேருக்கு இங்கே வாங்க. வாங்க. என்ன பேசுறது? யாருமே இல்லாத கதையை டீ ஆத்துற கதையாக போச்சே. வந்து கமெண்ட்.
ஹாய் ஆண்டி வாசன் வாங்க.
வாங்க வாங்க. ஹாய்மா, சாப்பிட்டீங்களா? நீ கிருத்திகை கும்பிட்டீங்களா? எந்த ஊருக்கு போனீங்க கிருத்திக்கு? கீழே. ம்
பிரதர்ஸ் ஹாய் அக்கா.
ஹாய்ப்பா, லைக் பண்ணுங்க 2 பேரும். துணி போட்டு சி தண்ணி குடுக்குமுறா.
வாங்க, சோம்பேறியா இருக்கலாம், தப்பு கிடையாது. அதுக்கு ரொம்ப சோம்பேறி தப்பு.
மகா சோம்பேறியா இருக்கக்கூடாது.
கைடு கைடு கைடு.
தனி எனக்கு வாழைப்பழம் ஒன்று கூட எத்தாந்து நான் செய்கிற வேலைக்கு வாழைப்பழம் டெய்லி சாப்பிடணும்.
சுகர் இருந்தா
வருவாங்களே அங்கேயே.
வரல, கம்ப்ளீட் பண்ணி வரலன்னா கொடுக்குறாங்க.
இந்தா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எத்தையுமே பண்ண மாட்டேங்க. லைவ் அப்படி நிற்குது.
சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? பிரபு பிரதர்ஸ்.
லைக் பண்ணுங்க. நான் சாப்பிட்டேன்பா, கிருத்தி கும்பிட்டேன், சாப்பிட்டேன்.
சாம் மியூசிக் பிளாக்.
கால் எடுமா.
தருமன் குட்டியா?
வாங்க வாங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அம்மா போறான், நான் வருவா. இந்தா போ. இந்தா
வாங்க வாங்க. யார் அது?
பல் பைத்தியம்.
இந்தா.
ம்
விக்டர் விமல் சாப்பிட்டீங்களா மேடம்?
சாப்பிட்டேப்பா, நீ சாப்பிட்டீங்களா?
ம்
காய் விதுக்கு விதுக்குது.
நெய் சாப்பிடு.
கொயாவை டெய்லி வச்சு வச்சா யார் ரெடி பண்ணி
நான் தினமும் உடைக்கிறேன். இப்படி திருப்புனா இப்படி திருப்புது, நான் என்ன பண்றது? அதுக்கு பார்த்தா நாங்க சண்டை போடுவோம்.
தூக்கி மேலே போடுற மாதிரி வாங்கிட்டு வந்துடும். ஹாய், என்ன சொல்கிறாரு?
எந்த ஊர் நீங்க?
நாங்கள் நாராயணவனம், புத்தூர் பக்கத்தில் நாராயணவனம்.
காலை ஃபுல்லா சாப்பிடல.
சொல்கிறதுக்கு வந்து நீ சொல்லு உச்சின்னு தான் கம்முனு.
நகரிப்புத்தூர்.
நாராயணவனம் கிராமம், ஆந்திர பிரதேசம்.
தவள் இப்படி தான் ஓட்டணும், பார்த்துக்கோ. இந்த மாதிரி சீர்லாம் வரும்.
ஐயோ,
ரெண்டு நாடா
எல்லாமே ரெண்டு தான்.
என்ன பா வெள்ளையாக இருக்கும், டார்க்கெல்லாம் வராது.
நாங்க புத்தூர் பக்கத்துல நாராயணவன கிராமம்.
எப்போ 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 பாவு கிட்ட வச்சுக்கிறேன்.
புத்தூர்னா கட்டு கட்டுற ஊருங்க. எலும்பு உடைஞ்சா கட்டு கட்டுவாங்களே அந்த ஊருக்கு பக்கத்துல.
13 பேர் இருக்கிறீங்க, வாங்க சீக்கிரம்.
கடன் அன்பை முறிக்குன்னு சொல்லுவாங்கல்ல, எலும்பை முறிக்குன்னு இப்போ ஒரு வாசகம் வந்துருக்குது. அந்த மாதிரி. டுடுடுடு டுடு டுடுடுடு டுடுடு. பாரு இவங்க பாரு இப்படி ஒரு லைவ் போடுறாங்க அருமையா சாப்பிட்டுக்கிட்டே போடுறாங்க.
இந்த
அப்படி வச்சுட்டு ஒரு ஃபேமிலி சன்விதா.
யாரு? வாங்க, 12 பேர் இருக்கிறீங்க, வாங்க. இன்னைக்கு வரவே நீங்களா யாருமே வரல.
வேற வேலையே இல்லையா அவங்களுக்குலாம்? கிருத்திகை கோவிலுக்கு போய்ப்பாங்க.
வெண்ணிலா காணோம், சுகுணா காணோம், நம்ம புள்ள நியாஸ் காணோம், தம்பி விஜயபரணி காணோம், திவ்யா மோகனை காணோம். பா வாங்க வாங்க. ஹாய் அக்கா, ஹாய் பா. 7 7?
Tony transfer hi, RR7 hi அக்கா, வாங்கப்பா, சாப்பிட்டீங்களா?
hi. பெருசாக வச்சிருக்காரு ஒருத்தர்.
அப்புறம் சொல்லுங்க.
சொல்லுங்க. அழகு. லைக் பண்ணிட்டேன், ரொம்ப நன்றிப்பா.
தில்லி முருகன் சப்ஸ்கிரைப் அழகா வியூவர்ஸ் பண்ணிட்டீங்க. அமௌண்ட் ஒரு தடவை வர ஆரம்பிச்சா மாசம் மாசம் அப்படியே வந்துட்டே இருக்கும். ஆமா, மாசம் மாசம் நம்ம அக்கௌண்ட்ல வந்து அமௌண்ட் வீந்துகிட்டே இருக்கும்.
மாசம் மாசம்லாம் வராது. மாசம் மாசம் வரணும்னா நீங்களாம் நல்லா பார்க்கணும். நீங்கள் ஒருத்தரே பார்க்கறது பத்தாது, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி வேணும்.
ஆல் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், லைக் டன்.
ஒரு வீடியோ வந்து மில்லியன் கணக்கில் போகணும், வீடியோஸ் போகணும்.
ஹாய் மாமா அக்கா, சாப்பிட்டாச்சா?
ஹாய் ஹாய். யாரு?
RR7.
சாப்பிட்டேன்பா, சாப்பிட்டேன். அண்ணா அண்ணா தான் புரியலையே.
என்ன புரியல
ஒன்று
அண்ணா? கறி ஓட்டுறீங்களா? இல்லப்பா, எதிர் வீட்டுல ஓடுது.
பா, எதிர் வீட்டிலப்பா, எதிர் வீட்டிலப்பா.
எதிர் வீட்டுல கறி ஓடுதுல, எங்க வீட்டுல ஓட்டல.
வாங்க, 17 பேர் இருக்கிறீங்க, வாங்க. எல்லாரும் ஒரு மில்லியன் கணக்கு வியூஸ் போகணும்பா. மாமூலாக ஒரு வீடியோவாவது போகணும். மில்லியன் கணக்கு போச்சுன்னு வச்சுக்கா, கண்டிப்பாக வந்து மாதம் மாதம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. மில்லியன் கணக்கு 2-3 வீடியோ போகணும். நமக்கு மில்லியனா 1000மே போகிறது கஷ்டமாக இருக்குது. வியூவர்ஸ் நல்லா போச்சுன்னா கண்டிப்பாக மாதம் மாதம் பேமெண்ட் எடுக்கலாம். வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். புதுசாக வரவங்க. தறி ஓடுதா? ஓடல ஓடலப்பா. தறி
RR7 தறி பத்தி தெரியுமா உங்களுக்கு?
தறி லைவு தறி லைவ் தறி ஓட்டினா சவுண்டு கேட்காது. எதிர் வீட்டு கறி அதுவே பாரு எந்த அளவுக்கு கேட்குது. நாங்கள் ஓன் வாய்ஸில் எங்கேருந்து வீடியோ போடுறது? வாங்க, 10 பேர் இருக்கிறீங்க. ஒரு அரை மணி நேரம் நீங்கள் லைவ் போட்டு நிற்க வேண்டாம். தூங்குறாரு பா, வியூவர்ஸ் பிச்சுக்கின்னு போதும். வாங்க வாங்க. வெண்ணிலா எங்கே போனாங்க? ஆறாம் சார் கமெண்ட் வைங்க. நீங்கள் ஒருத்தர் தான் லைவ்ல இருக்கிறீங்க.
7 பேர் தான் இருக்கிறீங்க, வாங்க லைவ்ல.
தூங்கு, அது போ, நாங்கள் கொடுத்துட்டு தூங்கு. இந்தாம்மா.
என்ன குடி, நானே படிக்கிறேன் எனக்காக.
12 பேர் இருக்கிறீங்க, வாங்க. 3 மணிக்கு எத்தனை மணிக்கு போக போகிறா? ஆ,
5 மணிக்கா போகிறோம்.
நிம்மதியாக போறியா?
5 மணிக்கா போகிறோம்பா.
ஆ, அப்படி சொல்லிட்டு படு.
அண்ணா தறி ஓட்டுறீங்களா?
ஒரு ஹவர்ல ஏய்ப்ப
ஒரு ஹவர்ல ஏறிடுமா? சூப்பரு.
வீட்டுல ஆட்டு மாதிரி.
எங்க போறீங்க?
மலிக்கு பத்தல. வாங்க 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 கூப்பிட்டு வாய் தான் வலிக்குது, யாரும் வரமாட்டேன்றீங்க.
தறி ஓட்டணுமா?
ம், ஆ, தறி சவுண்டு கேட்கல, தறி ஓட்டுங்களான்னு கேட்குறாங்க.
தறி ஓட்டுறீங்களா?
யார் அது?
தீபா.
Sasi, hi aunty.
ஹாய்ப்பா, லைக் பண்ணுங்க. சசி, லைக் பண்ணி பேசலாமே. எந்த ஊர் சசி நீங்கள்? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணலாமே. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
கேஜிஎஃப்.
கேஜிஎஃப் ஊர் கேஜிஎஃப்மா.
பெங்களூர்.
பெங்களூர், ரொம்ப சந்தோஷம். லைக் பண்ணலாமே.
ம்.
ரொம்ப சந்தோஷம். ஊன்றதுக்கு.
You from? நீ எந்த ஊரா?
நகரி புத்தூர் நாராயணவனம்.
நகிரி சொன்னா யாருக்கும் தெரியாது. திருப்பதி சொல்லு. திருப்பதி சொல்லு, எல்லாருக்கும் தெரியும்.
ஆந்திரா நகரி புத்தூர்.
திருப்பதி சொல்லுமா. நகிரின்றது புத்தூர் பக்கத்துல நரிகிரி அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும். திருப்பதி சொன்னா மொட்டை போடுறாங்களா திருப்பதி தெரியும். Okay okay.
KK okay இல்லை, கேகே.
அதான் ஓகே மேல. All the best for father.
Like பண்ணலாமே. ஹாய்,
X X
like பண்ணுங்க.
நான் ஸ்பெஷல் டு சண்டே அக்கா. என்ன ஸ்பெஷல் சண்டேக்கா?
ஒரு ஸ்பெஷல் கிருத்திகை முருகன் தான் ஸ்பெஷல்.
ஹாய்.
ஹாய், லைக் பண்ணலாமே ப்ளீஸ். லைக் பண்ணுங்க.
வாங்க, கிருத்திக்கு எங்கெங்க போனீங்க சொல்லுங்க.
Vellore temple. Vellore new temple.
ம்.
Vellore new temple. வேலூர்ல புது டெம்பிள்.
சரிப்பா, முருகர் கோயிலுக்கா? மாடி. Yes yes.
Yes. It is very nice best அக்கா.
காலெல்லாம் வலிக்குது. தலைக்காணி.
ஆன்ட்டி, நீங்க எந்த ஊரு?
நாராயணவனம், திருப்பதி. வாங்க அம்மா.
ரோஜா கோட்டம்மா கோட்டம் அம்மா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
Okay bye, take care your health and your family. Okay bye, பார்த்துக்கோ உன்னுடைய உடம்பு, அப்புறம் உன்னுடைய ஃபேமிலிய.
சரிப்பா, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ரொம்ப நன்றி. நல்லா வந்து நல்லா பேசிட்டு போனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. ஆடி.
ஆன்ட்டி, நீங்க தமிழ் பேசுறீங்க.
ஆமாம்பா, நாங்கள் தமிழ்நாட்டில் தான் இருந்தோம், ஆந்திராவுக்கு வந்துட்டோம்.
ஓகே பாய், லைவ் முடிச்சிடுறேன். டாட்டா பாய் பாய். யாருமே வரலையா? எடுப்பேன் 10 பாரு.